ஹாய், இன்றைக்கு ஒரு குட்டியாக ஒரு Shopping போக போகிறோம். எனக்கு ரொம்பவே பிடிச்ச கடை இங்கே ZUDIO. எப்பயுமே இந்த லக்ஷ்மி மில்ஸில் இருக்கிற ஜூடியோக்கு தான் போவோம். இந்த முறை வித்தியாசம் போத்தனூரன்னு நினைக்கிறேன், அங்கே உள்ள ஜூடியோக்கு தான் போனாங்க. சில டைம் போகும்போது செம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கும், சில டைம் போகும்போது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அன்றைக்கு அக்காவோட போகும்போது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த டாப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இவரோட செலெக்ஷன் எல்லாம் சூப்பராகவே இருக்கும். அன்றைக்கு பிளாக் கலரில் ஒரு டொப் எடுத்து தந்தார். இதை பார்த்துட்டு எங்களோட அக்காவும் அது சூப்பராக இருக்குன்ட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கிட்டோம். அக்கா ஊரில் கிஃப்ட் பண்ணுறதுக்கு வேண்டிய டிஷர்ட்ஸ் எல்லாம் வாங்கிச்சு. அப்புறம் மூணு நாலு செப்பல் வாங்கிச்சு. நான் ஒரு ஷூ வாங்கினேன். அப்படியே பக்கத்தில் தான் ஆனந்தாஸ் இருக்குது. சரி வாங்க பின்னேரமாக ஏதாவது சாப்பிட்டு போகலாமான்ட்டு கூட்டிகிட்டு போனார். அங்கே கவனிப்புண்டா கவனிப்பு, அப்படி ஒரு கவனிப்பு. எல்லாத்தையும் கொடுத்து டேஸ்ட் பண்ணுங்க டேஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எஸ்பெஷலி மேங்கோ சீசன்ன்றபடியாக மேங்கோவிலேயே அவ்வளவு வெரைட்டி ஆஃப் கேக் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. எல்லாமே வாங்கி வாங்கி டேஸ்ட் பண்ணி எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று ஒன்று பார்சல் பண்ண சொல்லிட்டேன். குடிக்கிறதுக்கு தண்ணி ஒரு வித்தியாசமான பாத்திரத்தில் கப்பில் வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எப்போவுமே இங்கே உள்ள இந்த ஓகே பேக்கரியும் நெல்லை முத்து விலாசம் ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு ஆனந்தாஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன, வீட்டிலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட போகணும். எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த கறி ஸ்டஃப் பண்ண பன்னு பிஸ்கெட் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் குடிக்கிறதுக்கு தான் ஒன்றுமில்லை. Cream cake, cheese cake, Alia Bhatt milk cake இப்படியெல்லாம் சூப்பர் சூப்பர் வெரைட்டி இருந்துச்சு. இவர் சொல்லிட்டே வந்தார், இந்த பேக்கரி மட்டும் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீ இப்போ இருக்கிறத விட டபுள் வெயிட் தான் இருப்பேன். நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.